ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையிலே விடியகாலமே வந்து கடை ஓப்பனிங் பண்ணதுக்கு வந்து நான் விடியகாலமே வந்து தரையெல்லாம் ஒட்டிட்டு கிடந்தோம். அப்புறம் வேற அது வந்து தரை ஒட்டுறதுக்கு தேவையில்லை வேற. அந்த கடையில் வந்து கர்டன் இதெல்லாம் நாகர்கோயில நாங்கள் வச்சுட்டு வந்துட்டோம். அதே எடுக்கிறதுக்கு 7:30க்கு இங்கே வந்திருக்கோம். ஆனால் கடை வந்து 9 மணிக்கு தான் திறக்குமா, 9:30க்கு. அங்கே போய் என்ன நிலைமைன்னு சொல்லி எனக்கே தெரியல. இதுவரையும் கடை ஓப்பனிங் பண்ணது எதுவுமே இது பண்ணல. ஒரு கடையுமே திறக்கல வேற. நாங்க அங்க ஒரு கடையில எடுத்தோம், அந்த கடையும் திறக்கல. நின்னுட்டு தான் நான் அப்படியே ஊர் சுத்துண்டு வாரோம். காலையில ஒரு 7 மணிக்கு இது பண்ணிட்டு இது பண்ணலாம். நான் எந்த கடை ஓப்பன் பண்ணேன்னு சொன்னானா, அம்மாண்டு வளையில தான் அந்த கடை இருக்கு. கடையில வந்து அது வந்து பியூட்டிஷியன் கடை வேற. அம்மாண்டு வளை ஜங்ஷன்ல தான் இருக்கு அந்த கடை. அது வந்து அந்த கடைக்கு நேம் வந்து என்னது, அந்த பியூட்டி பார்லர் நேம் வந்து என்ன நேம்னு சொன்னான்னா, ஸ்டைலி குயின் பியூட்டி பார்லர் அந்த நேம் தான். ஓப்பனிங் வந்து 10:30க்கு 11 மணி அல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனிங் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் வந்து இங்கே பாருங்க, நான் எங்கே நிற்கேன்னு சொல்லி லாந்தண்டு நாகர்கோயிலில் லாந்தண்டு நிற்கேன். இதுவரை எதுவுமே இது பண்ணல. கடைக்கு வந்து எதுவுமே இதுவும் பண்ணல. தரையெல்லாம் ஒட்டவும் செய்யல. அப்படியே இது பண்ணிட்டு வந்திருக்கு. அது கொஞ்சம் குறைவா இருந்தனால வாங்குறதுக்கு வந்தோம். ஐயோ, பார்லர்ல கண்ணாடி போடையில அது ஒரு வாக்குல ஒருத்தன் வந்து ஏமாத்திட்டு போயிட்டான். இப்போ நான் சுத்திட்டு என்ன பண்ண போறேன்னா, பிள்ளையார் வாங்க போறேன். சின்னது. சின்னதாங்கண்ணா பிள்ளையார். இந்த பிள்ளையார் ஓகேன்னு பாருங்க. கடையெல்லாம் வந்து வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த கடைக்காரனை காணுமே. கடைக்காரர் வந்தியாச்சு. நான் சொன்ன அவர் ஃபேன்ல போட்டிருந்தாரு அந்த தாத்தா. கொஞ்சம் சந்தோஷப்பட்டு இருந்தான்னு சொன்னானா அவர் பார்த்து அங்க பார்த்து போறாரு. தாத்தா வராரே, கடையை திறக்க போறாரு. தாத்தா வராரே, கடையை திறக்க போறாரு. தாத்தா எல்லாம் வாராங்க, ஆனா கடை ஓப்பனிங் யாருன்னு தெரியலையே. கடை திறந்த மாதிரி தான். நான் எப்படி இருந்தாலும் நான் திறந்துடுவேன். 9:30 ஆவ ஒரு நிமிஷம் தான் இருக்கு. சரி தாத்தா, எங்க இருந்தாலும் சீக்கிரம் வாங்க தாத்தா, ப்ளீஸ். வந்து இப்ப அந்த ஓப்பன் பண்ணுறாங்க பாருங்க. சுத்தி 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 நம்ம நான் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் ஆயிட்டு உள்ள நாங்க தான் மொத கஸ்டமர். ஆச்சுன்னு போயிருக்கு. இந்த ஒட்டுதை தீந்து வச்சு பாருங்க. பிறகு காவல் ஒண்ணுதான் இருக்கு, ஒண்ணு கிடக்கு.
அது 60. இதே ஆகணும்.
இது எவ்வளோ? வாங்கியாச்சு நாங்க. இப்போ கிளம்ப வேண்டியதான். இங்க வந்து எல்லாமே இருக்கு. மேட்டு, தரை ஒட்டுறது, ஆமா, எல்லா ஐட்டங்களும் இருக்கிறது.
பாய். நாங்க இப்போ வந்து வீட்டுக்கு இந்த பார்லர் போயிட்டு அந்த வீடியோ இதுக்கு கூட சேர்த்து அப்லோட் பண்ணுறோம், ஓகேயா?